வரவு செலவு திட்டத்திற்கு பிறகு தேர்தலை நடாத்துங்கள். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை.
අවුරුදු ගණනින් අපේ රටේ පළාත් පාලන මැතිවරණය කල් දමනකොට අපි තමයි අධිකරණයට ගිහිල්ලා වහාම මැතිවරණය පවත්වන්නේ කියන කාරණාව වෙනුවෙන් අධිකරණමය ක්‍රියාමාර්ගය ක්‍රියාත්මක කරේ.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் பல வருடங்களாக ஒத்திவைக்கப்பட்ட போது ஐக்கிய மக்கள் சக்தி நீதிமன்றத்துக்கு சென்று தேர்தலை நடாத்த வேண்டும் என்று நீதிமன்ற நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் சென்றது. பிரச்சினையான சூழ்நிலை காரணமாக பழைய வேட்பு மனுக்கள் இரத்து செய்யப்பட்டு புதிய வேட்புமனு கோரப்பட வேண்டும் என்று அனைவரும் முன்வந்து இதனை ஆதரித்தனர் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி 66 பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். தற்போது இரண்டாவது மதிப்பீட்டு விவாதம் நடைபெற்று வருகின்றது. 25ஆம் திகதி வாக்கெடுப்பு நடத்தப்படும். அதன் பிறகு குழுநிலை விவாதம் நடக்கும். சகல பாராளுமன்ற உறுப்பினர்களும் இக்காலப்பிரிவில் சட்டவாக்க பணிகளை செய்ய உறுதி பூண்டுள்ளனர். சபையில் மட்டுமன்றி பல்வேறு குழுக்களும் காணப்படுகின்றன. இந்த வரவு செலவு திட்ட காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டவாக்க நடைமுறையில் தமது பொறுப்புகளை நிறைவேற்றும் வாய்ப்பை அவர்களுக்கு வழங்கி மார்ச் 21ஆம் திகதிக்கு பின்னர் தேர்தல் வேலைத்திட்டத்தை முன்னெடுக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இன்று 18ஆம் திகதி தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர்களை சந்தித்தார். இதன் பிற்பாடு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பல்வேறு குழுக்களும் தேர்தலை ஒத்திவைக்க கோரியும் வருகின்றன. பாராளுமன்ற நடைமுறை என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். புதிதாக பாராளுமன்றத்துக்கு வந்தவர்கள் இதனை பெரியதொரு விடயமாக பார்க்காமல் இருக்கலாம். பாராளுமன்ற நடைமுறை தெரியாவிட்டால் புத்தகங்களை படித்து புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எனவே வரவு செலவு திட்டத்திற்கு பின்னர் இந்த தேர்தலை நடாத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். ஆளுந்தரப்பைச் சேர்ந்த தலைவர்கள் தேர்தல் ஆணைக்குழுவை தமது கைப்பாவையாக கருதுகின்றனர். தேர்தலை நடத்த வேண்டிய திகதிகள் மற்றும் வேட்பு மனுக்களை கோரும் திகதிகளை அரசாங்கம் தீர்மானிக்க முடியாது. ஆளுந்தரப்பினர் இவற்றை குழப்பிக் கொண்டுள்ளனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மேலும் தெரிவித்துள்ளார்.